ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சாயத்து தேர்தல் நடக்க போகிற இடத்துல நம்ம கார்த்தி மயில் இவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டேஸ்வரியும் இன்னொருத்தரும் பஞ்சாயத்தில் நிற்கிறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவனாண்டி, என்ன அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் நிற்கணுமா, என்ன மறந்துட்டீங்களே தலைவரே, நானும் இந்த பஞ்சாயத்து தேர்தலில் நிற்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கிட்டே வராரு. அப்படியே கூலிங் கிளாஸை கழட்டிட்டு அந்த இடத்துல நிற்கிறாங்க. பஞ்சாயத்துல இவங்கெல்லாம் இந்த மாதிரி அமௌண்ட்டை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம சிவனாண்டி வந்து நான் ஐம்பது லட்சம் கட்டி நிக்க போறேன் அப்படின்னு சொன்னதுமே மயில் கார்த்திக் இவங்க ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. பங்கு நம்ம சந்தேகப்பட்டதுல தப்பே கிடையாது, கண்டிப்பா இந்த சின்னத்தையோட வேலையா தான் இருக்கும். இந்த சின்னத்தை நம்ம வீட்டுல இருக்க ஐம்பது லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டு இந்த சிவனாண்டி கிட்ட கொடுத்துருக்கா. எவ்வளவு பெரிய கேடியா இருக்கா பத்தியா, கொடுத்துட்டு ஓ மேல வேற பழிய தூக்கி போட்டுட்டு இருக்கா. இரி இரி அவளை நம்ம கையும் காலுமா மாட்டி நம்ம அத்தை கிட்ட புடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் மயில் கார்த்திக் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை தான் வின் பண்ண வச்சிருவாங்க. இந்த சைடு துர்காக்கு என்கேஜ்மெண்ட் பத்தி தான் போய்கிட்டு இருக்கு. என்கேஜ்மெண்ட் ரிங் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதுவும் டைமண்ட் ரிங்கா. இதை பார்த்ததுமே நம்ம துர்காக்கு மனசே சரியில்லை. நம்ம ஏற்கனவே கல்யாணம் ஆனவ, ஆனா இதுல என்கேஜ்மெண்ட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. நடக்காத கல்யாணத்துக்கு இங்க எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து துர்காக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை, கண்டிப்பா அந்த நவீன் கூட ஓடி போற மாதிரி நம்ம செட் பண்ணா மட்டும்தான் சாமுண்டேஸ்வரியை நம்ம அசிங்கப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிட்ட சொல்லி ஒரு பிளானை போடுறாங்க. துர்காவை எப்படியாவது நம்ம அங்க வீட்டை விட்டு ஓட வச்சிருவோம், ஓட வச்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம பஞ்சாயத்தை கூட்டி சாமுண்டேஸ்வரியோட பொண்ணு ஓடி போயிட்டா அப்படின்னு சாமுண்டேஸ்வரியை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சிவனாண்டியும் இது நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா நம்ம துர்கா வீட்டை விட்டெல்லாம் ஓடி போக மாட்டாங்க. அவங்க அம்மா மானத்தை காப்பாத்துறதுக்காக நம்ம கார்த்தி துர்கா மயில் மூணு பேருமே சேர்ந்து சந்திரகலாக்கு தான் பல்பு கொடுப்பாங்க. அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா சந்திரகலாவை பார்க்கவும் ஒரு பக்கம் பாவமா தான் இருக்கு. எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, கார்த்தியை பத்தின உண்மையெல்லாம் தெரிய வைக்கணும், சாமுண்டேஸ்வரியை அசிங்கப்படுத்தணும். பட் எல்லா பிளானுமே சொதப்பி கடைசியில அவங்களுக்கு மொக்கையா தான் வந்து அமையுது. அதே மாதிரி தான் இப்போ இதுவும் நடக்க போகுது. தேர்தலில் கண்டிப்பா சிவனாண்டி வின் பண்ண மாட்டாரு. அதே மாதிரி நம்ம துர்காவும் ஓடி போக மாட்டாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு எல்லாமே நல்லதாவே தான் நடக்கும். ஏன்னா கார்த்திக் மயில் இருக்கிற வரைக்கும் சாமுண்டேஸ்வரிக்கு எதுவும் ஆக விட மாட்டாங்க. நம்மளும் பொறுமையா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.